அட காஃபி கப்ல சூப்பரான நைட் லாம்ப், கடைகளே தோத்து போயிரும். சூப்பரா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. எல்லோர் வீட்டிலும் coffe cup இருக்கும். சிலர் விசேஷங்களுக்கு வாங்கி வைத்து மீதம் இருக்கும். அதை என்ன செய்வதென்று தெரியாமல் வீட்டின் மூலையில் ஒரு பக்கம் போட்டு வைத்திருப்பார்கள். ஏனென்றால் வீட்டில்தான் டம்ளர் வைத்திருப்பார்களே காஃபி குடிக்க. இப்படி வீட்டில் உள்ள சிறு சிறு பொருட்களை வைத்தே எவ்வளவு அழகாக வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் தயார் செய்யலாம் என்பதை பாருங்கள். அதுவும் இதற்கு படிக்க வேண்டும் என்றெல்லாம் தேவையில்லை, பார்த்தாலே கற்றுக்கொள்ளலாம். வீட்டில் உபயோகமில்லாமல் தூக்கி போடும் பொருட்களில் எல்லாம் ஒரு உபயோகம் இருக்கத்தான் செய்கிறது. நாம் அதை சரியாக பயன்படுத்தினால் அழகாகத்தான் இருக்கும். எல்லோர் வீட்டிலும் இரவு தூங்கிய பிறகு நைட் லாம்ப் போடுவது உண்டு. ஆனா இந்த நைட் லாம்பையே கிராண்டா செஞ்சா எவ்வளவு அழகா இருக்கும். இப்படி தாங்க இங்க கிறிஸ்துமஸ் ட்ரீ போல நைட் லாம்ப் செஞ்சிருக்காங்க. சீரியல் நடிகை பார்க்க அழகா இருக்கு. இந்த நைட் லாம்பிற்கு தேவைப்படுவது coffe cup மற்றும் ஸ்டாப்லர் மட்டும். அதை வைத்தே தயார் பண்ணுகிறார்கள். முதலில் காஃபி கப்பை அப்படியே நேராக வைத்து ஸ்டாப்லர் பின் அடித்துக் கொள்கிறார்கள். பிறகு அதை வளைத்து வட்ட வடிவம் போல் ஆக்கி விடுகிறார்கள். அதன் மேலே மேலே என்று 4-5 அடுக்குகளாக அடுக்கி வைத்து விடுகிறார்கள். பிறகு ஒரு அட்டையை எடுத்து ரவுண்டாக நறுக்கி அதில் கலர் கலராக வண்ணம் தீட்டுகிறார்கள். அந்த காஃபி கப்புக்குள்ளே சீரியல் பல்ப் வீட்டில் இருக்கும். அப்படி அந்த பல்பை எடுத்துக்கொண்டு காஃபி கப்புக்கு பின்னால் சிறு சிறு ஓட்டைகளாக போட்டு வைத்து அதனுள் இந்த லைட்டை ஒவ்வொன்றாக விடுகிறார்கள். அவ்வளவுதான், நைட் லாம்ப் தயார். இதை வீடியோவில் பார்த்தால் உங்களுக்கு தெளிவாக புரியும். பார்க்கும் போதே நீங்களும் செய்து பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் தூண்டுகிறதா? செய்து பார்த்து கமெண்டில் பதில் சொல்லுங்க.
ஸோ எல்லா கப்லேயும் இது மாதிரி ஹோல்ஸ் போட்டு வச்சுக்கிட்டேன். ஸோ ஹியூஜ் கப்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்போர்டு, வேஸ்ட்டு கார்போர்டை வந்து 2 ரவுண்ட் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இது மாதிரி ரவுண்டாக வந்து 2 சைடும் கட் பண்ணி எடுத்துட்டு கோலமாவு இருந்தது. சரி கோலமாவு வச்சே பண்ணலான்னு கோலப்பொடியை வச்சு அதில் வந்து ஃபெவிகாலை தொட்டு இது மாதிரி வந்து ரவுண்டுக்கு வந்து ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான கலர் கொடுத்துக்கிட்டேன். என்ன கலர் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் வந்து ரெட் கலர் கோலமாவு தான் இருந்தது, சரி அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிட்டேன். ஸோ ஃபெவிகாலை வச்சு இது மாதிரி வந்து எல்லாத்தையும் வந்து ரவுண்ட் சர்க்கிளில் வந்து கலர் கொடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஸ்டாப்லர் எடுத்து இது மாதிரி வந்து ஒன்று பக்கத்தில் ஒன்று வச்சு ஸ்டாப்லர் பின் போட்டுக்கிட்டேன். ஸோ இது மாதிரி போடும்போது கொஞ்சம் கரெக்டாக வர மாதிரி போடுங்க, இல்லாட்டி வந்து கொஞ்சம் சொதப்புனாலும் அழுங்கி வந்துடும். ஸோ இது மாதிரி பக்கத்தில் வச்சுட்டு கரெக்டாக அக்யூரேட்டாக வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். ஸோ இது மாதிரி போட்டு எடுத்தோடனே இது மாதிரி ரவுண்ட் சர்க்கிள் பண்ணி லாக் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு அதுக்கு மேலே வச்சு வந்து லாக் பண்ணி இது மாதிரி வந்து ஸ்டாப்லர் அடிச்சுக்கிட்டேன். நீங்களாம் யோசிப்பீங்க என்னதான் பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெயிட் பண்ணி பாருங்க, நல்லா வருதா இல்லையான்னு தெரியல, பட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இது மாதிரி வந்து 3 சர்க்கிள் அடிச்சுட்டு 4 5ன்னு எண்டு வரைக்கும் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் சர்க்கிளை வந்து நான் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஓரளவுக்கு கெஸ் வந்திருப்பீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், இது வந்து டேபிள் லேம்ப் தான் பண்ணுறேன். ஸோ இதுக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து ஆல்ரெடி இந்த மாதிரி லைட் இருந்தது. இந்த ஹோல்ஸ் போட்ட இடத்துல எல்லாத்துலேயும் இந்த மாதிரி லைட்டை வந்து நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இது மாதிரி ஒன்றுக்கு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணணும்.
எப்பொழுதும் வந்து இதோட ஒன்றோட ஒன்று மர்ஜ் ஆகக்கூடாது, இல்லாட்டி கஷ்டம் இதை வெளியில் எடுக்கிறது. ஸோ அதனால பண்ணிவிட்டு அப்புறம் வந்து கீழே வைக்கிற அடி கார்ட்போர்டுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டேன். பெயிண்ட் இருந்தால் பெயிண்ட்டும் அடிக்கலாம், ஐ மீன் வாட்டர் பெயிண்ட் இருந்தால் அடிக்கலாம். நான் ஸ்ப்ரே இருக்கிறதுனால நான் வந்து ரெட் கலர் கொடுத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம கோலமாவு வந்து ரெட் கலர் கொடுத்தோம்ல, ஸோ அதனால வந்து ஸ்ப்ரேயையும் நல்லா வந்து ரெண்டு கார்ட்போர்ட்லேயும் இது மாதிரி அடிச்சுக்கிட்டேன். அண்ட் ஒரு கப்பை எடுத்துக்கிட்டு இது மாதிரி டேப் வச்சு நல்லா ரோல் பண்ணிக்கணும். நானும் வந்து இது மாதிரி கொஞ்சம் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து ரோல் பண்ணிக்கலாம். நான் வந்து மொத்தம் வந்து 6 கப் யூஸ் பண்ணேன். இது மாதிரி ரோல் பண்ணேன். என்ன வீட்டு நாயா என்ன நீ பண்ணிட்டு இருக்க லூசுத்தனமான்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தது. இருந்தாலும் வெயிட் பண்ண, ரிசல்ட் வந்தோடனே நான் உனக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிட்டு ஸ்ப்ரே பண்ண ஆரம்பித்தேன். இதுக்கு ரெட்டுக்கு வந்து எல்லோ கலர் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு இதை ஸ்ப்ரே பண்ணும்போது எனக்கு வந்து மூங்கில் கட்டை மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ ஸ்ப்ரே பண்ணி முடித்தோடனே வந்து நம்மளோட அந்த கார்ட்போர்டை வந்து அடியில் வச்சு ஸ்டாப்லரில் வந்து பின் போட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ போட்டோடனே வந்து ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லான வந்து டேபிள் லேம்ப் ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப அழகாக இருக்குல்ல, லைட்டெல்லாம் சூப்பராக எரியுதுல. ஸோ ரெடி, ஃபைனலாக ஏதோ ஒரு அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. சரி நம்ம போய் தூங்கலாம் அப்படின்னு தூங்கிட்டா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.